நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களும் நல்லவராகவே மாறிவிடுவர். ஒரு திருடன் அரண்மனைக்குள் திருட சென்றான். அரசர் குலகுருவுடன் பேசிக் கொண்டிருந்ததை திருடன் கேட்டான். அரசன், எனது மகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்றான். குலகுரு, நதிக்கரைக்கு காவலர்களை அனுப்பு என்றார். அங்குள்ள துறவிகளில் ஒருவர்தான் உன் மகளுக்கு ஏற்ற கணவர் என்றார். திருடனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. துறவி போல் அமர்ந்தால் அரசனின் மகளை திருமணம் செய்யலாம் என்று நினைத்தான். துறவி போல் வேடமணிந்து தியானம் செய்தான். அரசன் காவலர்களை அனுப்பி துறவியை அழைத்து வர சொன்னான். காவலர்கள் துறவிகளிடம் அரசரின் விருப்பத்தை கூறினார்கள். துறவிகள் மறுத்துவிட்டனர். காவலர்கள் திருடனிடம், எங்கள் இளவரசியை திருமணம் செய்யுங்கள் என்றனர். திருடன், உண்மையான துறவிகள் நல்லவர்கள், அதனால்தான் ஏற்கவில்லை என்று நினைத்தான். உடனே ஒப்புக்கொண்டால் சந்தேகம் வரும் என்று அமைதியாக இருந்தான். திருடன் மௌனமாக இருந்தான். காவலர்கள் துறவிகள் மறுத்துவிட்டனர். ஒரு துறவி மௌனமாக இருக்கிறார் என்றனர். அரசன், ஐயா, என் மகளை திருமணம் செய்யுங்கள் என்றான். திருடன், உண்மையான துறவி மௌனமாக இருப்பார் என்று அவனும் மௌனமாக இருந்தான். அரசன் தன்னாட்டை தருவதாக வேண்டினான். திருடன் மௌனமாகவே இருந்தான். அரசன், தாங்களே உண்மையான துறவி எனக் கூறி வணங்கினான். திருடன் சிந்தித்தான், நாம் வேஷம் போடுகிறோம், உண்மையான துறவியாக ஆகிவிடக்கூடாது. திருடன் துறவியாகவே மாறிவிட்டான். நீதி: நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களும் நல்லவராகவே மாறுவர். இதை கண்ட துறவி வேடத்தில் இருந்து திருடன் ஆழமாக சிந்திக்க தொடங்கினான். நாம் உண்மையான நல்ல துறவி இல்லை, நல்லவர்கள் போல் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த வேஷத்திற்கு இவ்வளவு மதிப்பு கிடைக்கிறது என்றால் உண்மையான நல்ல துறவியாக நாம் ஆகிவிட்டால் இதைவிட மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அல்லவா? நாம் ஏன் உண்மையான துறவி ஆகிவிடக்கூடாது? இவ்வாறு சிந்தித்து திருடன் அன்று முதல் உண்மையான நல்ல துறவியாகவே மாறிவிட்டான். நீதி: நல்லவர்களைப் போல் வேடம் அணிந்து நடிப்பவர்களும் கூட நாளடைவில் நல்லவர்களாகவே மாறிவிடுவர். உண்மையிலேயே நாம் நல்லவர்களாக இருந்துவிட்டால் நமக்கு கூடுதல் மதிப்பு தானே. எனவே நாம் நல்லவர்களாக இருப்போம்.